இந்த ஒரு குழம்பு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்தி பூரி கூட எல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கு கூட வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் காரமாக இருந்தால் அந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் காரத்துக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி அதையும் வெட்டி சேர்த்துடலாம். இனி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை மாதிரி அரைச்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் அந்த குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கு கூட ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிய விட்டுறலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 இல்லைன்னா 4 பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்கு அதுக்கு கூட உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்து இந்த வெங்காயம் வந்து லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிறணும். நல்லா வதங்கி வந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நல்லா பழுத்த தக்காளியாக 2 இல்லைன்னா 3 தக்காளி அதை வந்து வெட்டி சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி வந்து இப்போ முக்கால்வாசி வதங்கிட்டுது. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம எல்லாமே அதில் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். அந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிடணும். நல்லா வதங்கி இப்படி சுருண்டு வரும், எண்ணெயும் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வதக்கிடணும். இப்போ வந்து இதில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் 1 கப்பு நல்லா சூடு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து ரொம்ப நிறைய நான் சேர்க்கலை. குழம்பு வந்து நான் ரொம்ப தண்ணியாக வைக்கலை. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து அடுப்பை சிம்மில் வச்சு இந்த குழம்பை நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுது. அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.